السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. الحمد لله، الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسوله وخاتم النبيين وعلى آله وصحبه أجمعين. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بفضل بسم الله الرحمن الرحيم. ألا بذكر الله تطمئن القلوب. وقال أيضا: فاذكروني أذكركم واشكروا لي ولا تكفرون. صدق الله العلي العظيم. قال قال رسول الله صلى الله عليه وسلم: كلمتان خفيفتان على اللسان، ثقيلتان في الميزان، حبيبتان إلى الرحمن، سبحان الله وبحمده، سبحان الله العظيم. صدق رسول الله صلى الله عليه وسلم. புகழும் புகழ்ச்சியும் நம்மை படைத்து பரிபாலித்துக் கொண்டிருக்கக்கூடிய வல்லோன் அல்லாஹுவின் மீதே உண்டாகட்டுமா. சாந்தியும் சமாதானமும் கருணை நபியாம் சர்தாரே ஆலம் கண்மணி நாயகம் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களின் மீதும், அன்னவர்களின் அடிச்சுவடுகளை அப்படியே வலுவாது தழுவாது பின்பற்றி வந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபியீன்கள், தபா தாபியீன்கள், வலிமார்கள், நாதாக்கள், சுஹதாக்கள், சாலிஹீன்கள், குறிப்பாக இங்கே கூடியிருக்கும் நம் அவர்களின் மீதும் என்றென்றும் நீங்காமல் நின்று நிலவட்டுமாக. அல்ஹம்துலில்லாஹ். கண்ணியத்திற்கும் பெரும் மதிப்பிற்கும் உரித்தான கண்ணியமிக்க அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹ்வுடைய மாபெரும் கிருபையினால் அவன் நமக்கு அதிகமான நிஅமத்துகளை இந்த உலகத்திலே தந்துள்ளான். ஏராளமான நிஅமத்துகள். ஒவ்வொரு மனிதருக்கும் ஒரு நிஅமத். ஒரு மனிதருக்கு செல்வ செழிப்பை அல்லாஹ் கொடுத்திருப்பார். அந்த செல்வத்தை அல்லாஹ் ரசூல் கற்றுத்தந்த வழியிலே அவர் செலவு செய்து விட்டால் அவர் வெற்றி அடைந்து விடுவார். இன்னும் சிலருக்கு அல்லாஹ் செல்வத்தை குறைவாக கொடுத்திருப்பார், உடல் ஆஃபியத்தை கொடுத்திருப்பார், உடல் ஆரோக்கியத்தை கொடுத்திருப்பார். இது அவருக்கு கொடுக்கப்பட்ட நிஅமத்.
இன்னும் சிலருக்கு செல்வமும் இருக்காது, உடல் ஆரோக்கியம் ஆஃபியத்தும் இருக்காது. ஆனால் அன்புள்ள பாசமுள்ள நல்ல முறையில் கவனித்துக் கொள்ளக்கூடிய ஒரு குடும்பத்தை கொடுத்திருப்பார். இது அவருக்கு கொடுக்கப்பட்ட நியாமத். இப்படி அல்லாஹ் தஆலா ஒவ்வொரு மனிதருக்கும் ஒவ்வொரு விதமான நியாமத்துகளை அல்லாஹ் நமக்கு கொடுத்திருக்கின்றார். இந்த நியாமத்துகளுக்கு நாம் எப்படி நன்றி செலுத்த வேண்டும்? அல்லாஹ் எவ்வாறு நன்றி செலுத்த வேண்டும்? நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ்விடத்தில் ஒரு முறை இப்படி கூறுவார்கள், யா அல்லாஹ், யா அல்லாஹ், எனக்கு நீ அதிகமான உபகாரங்களை, அதிகமான நியாமத்துகளை நீ எனக்கு செய்திருக்கின்றாய் யா அல்லாஹ். உனக்கு நான் எப்படி அதற்கு தகுந்தாற்போல், நீ உபகாரம் செய்ததற்கு தகுந்தாற்போல் உனக்கு நான் எப்படி நன்றி செலுத்த வேண்டும் யா அல்லாஹ், அதை எனக்கு கூறி அல்லாஹ் என்று கூறும்பொழுது அல்லாஹ் கூறுவார், நான் உனக்கு செய்த உபகாரங்களுக்கு பகரமாக நீ என்னை நினைவு கூற வேண்டும், என்னை திக்ர் செய்ய வேண்டும், அது நீ எனக்கு செய்யக்கூடிய நன்றி கடன் என்று கூறினான் அல்லாஹ். திக்ரின் மூலியமாக அல்லாஹ் நமக்கு செய்த நியாமத்துகளுக்கு நாம் நன்றி செலுத்தலாம். அல்லாஹ் கற்றுத்தந்த வழி. எல்லா நியாமத்துகளும் கிடைத்த மனிதர்களுக்கு, எல்லா நியாமத்துகளும் கிடைத்த மனிதர்களுக்கு ஒரு விஷயம் கிடைப்பது மிகவும் சிரமமாக இருக்கின்றது, மன நிம்மதி. செல்வம் இருக்கிறது, மன நிம்மதி இல்லை. உடல் ஆரோக்கியம் இருக்கிறது, மன நிம்மதி இல்லை. நல்ல குடும்பம் இருக்கிறது, மன நிம்மதி இல்லை. இன்று மன நிம்மதியை தேடி ஒவ்வொருவரும் மன நிம்மதி எங்கு கிடைக்கும் என்று செல்கின்றார்கள். மன நிம்மதி நாங்கள் தருகிறோம் என்று மருத்துவர்கள் கூறி அவர்களுக்கு சிகிச்சை அளிக்கிறார்கள். ஒரு சில தினங்களுக்கு மன நிம்மதி கிடைக்கும், திரும்பவும் மன நிம்மதி இல்லாமல் ஆகிவிடுவார். இன்னும் சிலர் மாடங்களை கட்டி வைத்துக் கொண்டு எங்களிடத்திலே வாருங்கள், நாங்கள் யோகா பயிற்சியின் மூலமாக உங்களுக்கு மன நிம்மதியை தருகிறோம். அங்கும் செல்கின்றார்கள் ஒரு சில தினங்களுக்கு தான். இது போன்று ஒவ்வொருவரும் ஒவ்வொரு முறையிலே இன்று மன நிம்மதியை கொடுக்கிறேன் என்று கூறுகிறார்கள். அனைவரும் அதன் பக்கம் தேடி அலைகிறார்கள் என்று வாழக்கூடிய மக்கள். ஆனால் அல்லாஹ் தஆலா குர்ஆனிலே கூறுகின்றார், அல்லாஹ் தஆலா மூன்று இடங்களிலே மன நிம்மதி கிடைக்கும் என்பதாக அல்லாஹ் குர்ஆனிலே கூறுகின்றார். முதலாவதாக திக்ர். திக்ரின் மூலியமாக உங்களுக்கு மன நிம்மதி கிடைக்கும். அலா பிதிக்ரில்லாஹி தத்மஇன்னுல் குலூப் என்பதாக அல்லாஹ் குர்ஆனிலே கூறுகின்றார். அறிந்து கொள்ளுங்கள், அல்லாஹ்வை திக்ர் செய்வதனால் உங்களுடைய மன நிம்மதி, உங்களுடைய மனம் அமைதி பெறும் என்பதாக அல்லாஹ் குர்ஆனிலே கூறுகின்றார். இரண்டாவது இடம் மனைவி. மனைவி இடத்திலே மன நிம்மதி கிடைக்கும்.
மனைவியினிடத்திலே மன நிம்மதி கிடைக்கும். அஸ்வாஜன் லிதஸ்குனு இலைஹா என்பதாக அல்லாஹ் குர்ஆனிலே கூறுகின்றார். உங்களை ஜோடிகளாக நிம்மதி பெறுவதற்காக, உங்களுடைய மனது நிம்மதி பெறுவதற்காக அல்லாஹ் உங்களை ஜோடிகளாக ஆக்கியிருக்கின்றார். மூன்றாவது இடம் வீடு. ஜஅலலக்கும் மின் புயூதிக்கும் சகனா, உங்களுடைய வீடுகளை உங்களுக்கு மன நிம்மதி தருவதற்காக வேண்டி ஆக்கியிருக்கின்றார். இப்படி மூன்று இடங்களை அல்லாஹ் குர்ஆனிலே கூறியிருக்கின்றார். ஆனால் உலமா பெருமக்கள், வலிமார்கள் அனைவரும் கூறக்கூடிய விஷயம், இந்த மூன்று இடங்களிலே மிகவும் சிறந்த மனநிம்மதி தரக்கூடிய இடம் என்று கூறினால் திக்ர். திக்ரின் மூலியமாக மன நிம்மதி மட்டும் கிடைப்பதல்ல, மாறாக நன்மையும் கிடைக்கின்றது. நாளை கியாமத் நாளன்று இந்த திக்ர் என்பது மிகப்பெரிய உதவிகரமாக இருக்கும். திக்ரின் மூலியமாக மன நிம்மதி மட்டும் கிடைப்பதல்ல, எல்லா விஷயங்களும் கிடைத்து விடுகின்றது. சிலர் இப்படி கூறுவார்கள், நான் அல்லாஹ்விடத்தில் அதிகமாக துஆ கேட்கிறேன், திக்ரும் செய்கிறேன், ஆனால் நான் கேட்பதெல்லாம் கிடைப்பதில்லை, நான் நினைப்பதெல்லாம் கிடைப்பதில்லை என்று கூறுவார்கள். யோசிக்க வேண்டும், நாம் செய்யக்கூடிய முறை எப்படி இருக்கிறது. முழுமையாக அல்லாஹ்வின் மீது நம்பிக்கை கொள்ள வேண்டும். அமல் எந்த அமலாக இருந்தாலும் சரி, அல்லாஹ்வின் மீது முழு நம்பிக்கை கொண்டு அதை கேட்டுவிட்டால் அல்லாஹ் தராமல் இருப்பதில்லை. ஒரு கூட்டம் யமன் தேசத்திலிருந்து நபிகளாரை சந்திக்க வருகிறார்கள். ஒரு பெரிய கூட்டம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சந்திக்க வருகிறார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து அவங்களுக்கு உணவளிக்கிறாங்க. ஒரு நாள் இரண்டு நாள் அல்ல, நீண்ட நாட்கள் தங்கி இருக்கிறாங்க. டெய்லி உணவு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஏற்பாடு செஞ்சு கொடுக்குறாங்க. அவங்களும் சாப்பிட்றாங்க. ஒரு நாள் உணவு வர தாமதம் ஆயிடுச்சு, உணவு வரல. லுஹருடைய நேரம் தாண்டிடுச்சு, லுஹருடைய வக்து தாண்டிடுச்சு, ஒன்றும் உணவு வரல. சஹாபாக்கள் அந்த கூட்டத்தில் இருக்கிறவங்களாம் முடிவு பண்றாங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட போய் சொல்லுவோம், ஞாபகப்படுத்தலாம். ஏன்னா சஹாபாக்களுக்கு ஒரு வழக்கம் இருந்தது, அல்லாஹ்விடத்திலே மட்டும்தான் கேட்பார்கள், யாரிடத்திலும் கேட்க மாட்டார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுத்தந்தது. ஆனால் உணவு ஒன்றும் வரவில்லை, நபிகளாரிடத்திலே சென்று கேட்க வேண்டாம், இன்னும் உணவு வரவில்லை என்பதாக ஞாபகப்படுத்தி மட்டும் வாருங்கள் என்று ஒரு மனிதனை அங்கிருந்து அனுப்புகிறார்கள். அந்த சஹாபியும் செல்கின்றார்கள். மஸ்ஜித் நபவிக்குள் நுழைவதற்கு முன்னாடி அங்கே ஒரு ஆயத்து ஓதப்படுகிறது. மாமி தாபத்தின் இல்லா அல்லாஹி ரிஸ்குஹா என்ற ஆயத்து மஸ்ஜித் நபவியிலே ஒருத்தவங்க ஓதுறாங்க, அதை கேட்குறாங்க. அனைத்து உயிரினத்திற்கும் இரணம் கொடுப்பது அல்லாஹ்வின் பொறுப்பு என்பதாக ஆயத்து ஓதப்படுகிறது. அந்த சஹாபி திரும்ப வந்துடுறாரு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்ல வந்துடுறாரு. வந்தோடனே அந்த கூட்டத்தில் ஒருத்தவங்க கேட்குறாங்க, சொல்லிட்டியாப்பா, ஞாபகப்படுத்திட்டியாப்பா, உணவு தயாராகிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டாரு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மட்டும் சொல்லலை. ஆனால் இங்கே வந்து என்ன சொல்றாரு, உணவு தயாராகிடுச்சு.
சில நிமிடங்கள்ல கதவு தட்டப்படுது. கதவு போய் திறக்கிறாங்க. கதவு திறந்தா பெரிய உணவு தட்டு வருது. வகை வகையான உணவுகள், ருசியான உணவுகள் நிறைய இருக்கு. எல்லாமே சாப்பிட்றாங்க. சாப்பிட்டும் நிறையா மிஞ்சிருச்சு. சஹாபாக்களுக்கு ஒரு பழக்கம் இருக்கு, சாப்பாடு மிஞ்சிருச்சுன்னா அதை வந்து சேமிச்சு வைக்க மாட்டாங்க, மற்றவங்களுக்கு கொடுத்துருவாங்க. அதே போல சாப்பாடு அதிகமாகிடுச்சு, நபிசாஸ்லா ஒட்டி திருப்பி கொடுத்துருவோம் அப்படின்னு சொல்லி ஒரு மனுஷனை கூப்பிட்டு அனுப்பிச்சுடுறாங்க. அங்கே யாருக்காவது இது தேவைப்படுறவங்க இருப்பாங்க, கொடுத்துருவாங்க. நபிசாஸ்லாவன்ட்ட போய் கொடுக்குறாங்க. நபிசாஸ்லாம் சொன்னாங்க, நான் கொடுத்து உள்ளிய சாப்பாடு, நான் கொடுத்து உள்ளிய சாப்பாடுன்னு சொன்னோன்னே அந்த சஹாபி கூறினாரு, அந்த ஒரு சஹாபி வந்து உங்கள்கிட்ட சொன்னாராமே அப்படின்ட்டு. உடனே நபிசாஸ்லாம் அந்த சஹாபியை கூப்பிட்டு விட்டாங்க. அந்த சஹாபி வந்து யார் சொல்லலாம் நடந்த சம்பவத்தை சொன்னார். இப்படி நான் மஸ்ஜித் நபவிக்கு வந்தேன், மாமின் தாபத்தின் இல்லா அலல்லாஹி ரிஸ்குஹா என்ற ஆயத்து ஓதப்பட்டுச்சு, அல்லாஹ்வுடைய பொறுப்புன்னு ஆயிருச்சு, எங்களுக்கும் அல்லாஹ்வுடைய பொறுப்பு இருக்கு உணவு கொடுக்கணுன்ட்டு, அதை மேல நம்பிக்கை வச்சுட்டு நான் போயிட்டேன், அல்லாஹ் மேல நம்பிக்கை வச்சுட்டு நான் போயிட்டேன்னு சொன்னேன். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அந்த நம்பிக்கை அவர் அல்லாஹ்வில் வந்து வைத்த நம்பிக்கையின் காரணமாக அல்லாஹ் தன் புறத்திலிருந்து உணவை அனுப்பி இருக்கிறான் என்று கூறினார்கள் என்றால் சஹாபாக்களுடைய ஈமான் நம்பிக்கை எப்படி இருந்தது என்று நாம் யோசிக்க வேண்டும். அந்த நம்பிக்கையோடு நாம் ஓதிவிட்டால், அந்த நம்பிக்கையோடு நாம் செய்யக்கூடிய அமல்கள் அனைத்தும் நிறைவேறிவிட்டால் நாம் வெற்றியாளர்களாக ஆகிவிடலாம். அதே போன்ற ஒரு முறை மாலிக் இப்னு அவுசஜ்ஜா என்ற ஒரு சஹாபி, மாலிக் இப்னு அவுசஜ்ஜா என்ற ஒரு சஹாபி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து சொல்றாங்க, யா ரசூலல்லாஹ், எனது மகன் காணாமல் போயிட்டார், என் மகனை காணவில்லை அப்படின்னு சொன்னோன்னே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹில் அலியில் அலீம் என்ற தஸ்பீஹை ஓதிக்கிட்டே இருங்க அப்படின்னாங்க. நம்மள்ட்ட வந்து யாராவது மகன் காணாம போயிட்டாருன்னு சொன்னோன்னே நம்ம இந்த தஸ்பீஹை சொன்னா என்ன சொல்லுவாங்க, நீங்க எந்த காலத்துல இருக்கிறீங்க, நீங்க எந்த காலத்துல இருக்கிறீங்க, மகன் காணாம போயிட்டாருன்னு சொன்னேன் விளையாட்டா இருக்கா அவருக்கு அப்படின்னு கேட்பாங்க. ஆனா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னோடனே அந்த சஹாபி கேட்டுட்டு போயிட்டாங்க. போய் லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹில் அலியில் அலீம் என்பதாக ஓதிக்கிட்டே இருக்காங்க தஸ்பீஹ். ஒரு சில தினங்கள் கழிச்சு வீட்டு கதவு தட்டுறாங்க யாரோ. கதவு திறந்தா எதிர்த்தாம மகன் நிற்கிறார். மகனுக்கு பின்னாடி 4000 ஆடு நிற்கிது. ஆச்சரியப்பட்டுட்டு கூட்டிட்டு போறாரு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட தன்னுடைய மகனை கூட்டிட்டு போய், யார சொல்லலாம் மகன் வந்துட்டாரு, ஆனா பின்னாடியே 4000 ஆடு வந்துருக்கு அப்படின்னு சொன்னோடனே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் விசாரிப்பாங்க அவங்களுடைய மகனார்ட்ட, என்னப்பா விஷயம், என்ன நடந்துச்சு? அவர் கூறுவார், யார சொல்லலாம் என்னை கொலை செய்யறதுக்காண்டி கடத்திட்டு போயிட்டாங்க, என்னை கொலை செய்யறதுக்காண்டி சிலர் வந்து கடத்திட்டு போயிட்டாங்க. இந்த மாசம் கொலை செய்வதற்கு தடை செய்யப்பட்ட மாசங்கிறதுனால இந்த மாசம் முடிஞ்ச உடனே கொலை செஞ்சுக்கலான்ட்டு என்னை ஆடு மேய்க்க போட்டாங்க, என்ன ஆடு மேய்க்க போட்டாங்க, என்னை மேய்க்கிறதுக்கும் ஒருத்தனை போட்டிருந்தாங்க, நான் எங்கேயும் ஓடி போயிடக்கூடாது.
ஒரு நாள் அவன் என்ன ஆயிட்டான், நைட்டு தூங்கும் போது நிறைய தண்ணி குடிச்சிட்டு தண்ணி அடிச்சுட்டு படுத்துட்டான், ரொம்ப முடியாம. இதான் சான்ஸ்ன்னு சொல்லி நான் ஓடி வந்துட்டேன் யார் சொல்லலாம். ஓடி வரேன், திரும்பி பார்க்காம ஓடி வந்து மதீனாக்குள்ள வந்தோடனே திரும்பி பார்த்தேன், எனக்கு பின்னாடி 4000 ஆடு, நான் மேய்ச்ச எல்லா ஆடும் எஜமான் எங்கேயோ போறாரு, எஜமான் பின்னாடி நானும் போறேன்னு சொல்லி பின்னாடியே வந்துருச்சு யார சொல்லலாம். உடனே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த சஹாபி இடத்திலே கூறினார்கள், பார்த்தீர்களா, நீங்கள் நம்பிக்கையோடு ஓதியதின் காரணமாக, நீங்கள் அல்லாஹ்வின் மீது நம்பிக்கையோடு ஓதியதின் காரணமாக உங்களுடைய கவலைக்கு பரிகாரமாக ஆடுகளையும் அல்லாஹ் அனுப்பி வைத்துள்ளார் என்று கூறினார்கள் என்றால் அவர்களுடைய நம்பிக்கை அவ்வளவு இருந்தது. திக்ரின் மூலியமாகவும் கிடைத்தது. எனவே திக்ர் என்பது எல்லா விஷயத்திற்கும் எல்லா காரியத்திற்கும் மருந்தாக இருக்கின்றது. அமல்களுக்கெல்லாம் ஒரு வரம்பு உண்டு. தொழுகை என்பது இந்த நேரத்திலே தொழுக வேண்டும், இந்த நேரத்திலே தொழுக கூடாது என்று வரம்பு உண்டு. நோன்பும் அவ்வாறுதான், ஹஜ்ஜும் அவ்வாறுதான். எல்லா அமல்களுக்கும் ஒரு வரம்பு இருக்கிறது. இந்த நேரத்திலே செய்யக்கூடாது, இந்த நேரத்திலே செய்யலாம் என்பதாக. திக்ருக்கு அப்படி இல்லை. முஃமினுக்கும் முனாஃபிக்குக்கும் உள்ள வித்தியாசத்தை அல்லாஹ் குர்ஆனிலே கூறுகின்றான். யா அய்யுஹல்லதீன ஆமனு த்குருல்லாஹ திக்ரன் கஸீரா. ஈமான் கொண்டவர்களே, அதிகமாக திக்ர் செய்யுங்கள், அதிகமாக திக்ர் செய்யுங்கள் என்பதாக கூறியிருக்கின்றார். இந்த நேரத்திலே செய்யுங்கள், இந்த நேரத்திலே செய்ய வேண்டாம் என்பதாக கூறவில்லை. அதிகமாக திக்ர் செய்யுங்கள் என்பதாக முஃமின்களை பார்த்து அல்லாஹ் கூறுகின்றான். முனாஃபிக்குகளை பார்த்து கனூனா யத்குருன அல்லாஹ இல்லா கலீலா, அவர்கள் குறைவாகவே தவிர திக்ர் செய்ய மாட்டார்கள். நயவஞ்சகர்கள் குறைவாகவே தவிர திக்ர் செய்ய மாட்டார்கள் என்பதாக அல்லாஹ் குர்ஆனிலே கூறுகின்றார். முஃமினான மனிதன் அதிகமாக திக்ர் செய்வான் என்பதாக அல்லாஹ் குர்ஆனிலே கூறியிருக்கின்றார். அப்பேற்பட்ட சீதேவிகளில் அல்லாஹ் நம்மை ஆக்கியருள் புரிவானாக. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் திக்ர் செய்பவனுக்கும் திக்ர் செய்யாமல் இருப்பவனுக்கும் உதாரணம் கூறுவார்கள். கமசலில் ஹய்யி வல் மையித், உயிருள்ளவனுக்கும் மரணித்தவருக்கும் சமம் என்பதாக. திக்ர் செய்பவன் உயிருள்ளவனுக்கு சமம், திக்ர் செய்யாமல் இருப்பவன் மரணித்தவனுக்கு சமம் என்பதாக கூறுவார்கள். எந்த அமலிலே திக்ர் அதிகமாக இருக்கிறதோ அந்த அமல் ஏற்றுக்கொள்ளப்படும். அந்த அமல் மிகப்பெரிய அமல். ஹஜ்ஜிலே சிறந்த ஹஜ் அதிகமாக திக்ர் செய்யப்படுவனுடைய ஹஜ். நோன்பிலே சிறந்த நோன்பு அதிகமாக திக்ர் செய்யப்படக்கூடிய நோன்பு என்பதாக கூறுவார்கள். எந்த அமலிலே அதிகமான திக்ருகள் இருக்கின்றதோ அந்த அமல் மிகவும் பிரத்யேகமான, மிகவும் உயர்ந்த இடத்திலே செல்கின்றது.
ஒரு முறை அல்லாமா அஹ்மது இப்னு ஹம்பல் ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் மிகப்பெரிய சட்டமேதை அஹ்மது இப்னு ஹம்பல் 4 மதுஹபுகளில் ஒரு மதுஹபின் தலைவர், அதை ஆரம்பித்தவர்கள். அவர்கள் பக்தாதுக்கு பயணம் செல்கின்றார்கள். பக்தாதை நோக்கி பயணம் செல்கின்றார்கள். மஸ்ஜிதிலே இரவு தொழுகை தொழுகின்றார்கள். தொழுத பிறகு அங்கு தூங்கலான்னு சொல்லி படுக்கிறாங்க. அங்கே இருக்கிறவங்க துரத்தி விட்டாங்க, இங்கெல்லாம் படுக்கக்கூடாது. ஆனால் எல்லாத்துக்கும் ஒரு ஆசை இருக்குது, அன்றைய வாழ்ந்தக்கூடிய மக்களுக்கெல்லாம் அஹ்மது ஹம்பல் ரஹ்மத்துல்லாஹி அவங்கள நேரில் பார்க்கணும், ஒரு டைமாவது நேரில் பார்த்தரணும். ஆனால் இன்றைய காலகட்டம் போல அன்று வாட்ஸ்அப்பு, ஃபோன் இது எதுவும் இல்லை. அதனால் யாருன்னு தெரியாது, யார் அஹ்மது பின் ஹம்பல், அவங்க எப்படி இருப்பாங்கன்னு தெரியாது. ஆனால் அவரை பார்க்கணும் வாழ்க்கையில். துரத்தி விட்டுறாங்க, பள்ளியாசலில் தூங்கக்கூடாது, வெளியே பள்ளியாசலுக்கு வெளியே வாசப்படியில் வந்து கொடுக்குறாங்க, அங்கேயும் துரத்தி விட்டுறாங்க. வெளியே வந்தால் மழை. சரி, பள்ளியாசலுக்கு எதிர்த்தாப்புல ஒரு ரொட்டி கடை, ரொட்டி கடைக்கு போய் உட்கார்றாங்க. அந்த ரொட்டி கடைக்காரை கூப்பிடுறாரு, இங்கே வாங்க, இங்கே வந்து உட்காந்துக்கிங்க அப்படின்ட்டு. ஒரு பெரியவர் ஏதோ இருக்கிறாரு வாங்கன்ட்டு அங்கே போய் உட்கார்றாங்க. அந்த ரொட்டி கடைக்காரு வாய் முணுமுணுத்துக்கிட்டு ரொட்டி சுடுறாரு. வாய் ஏதோ சொல்லிக்கிட்டே இருக்குது. கூர்ந்து கவனிக்கிறாங்க. அவர் தஸ்பீஹ் ஓதுறாரு, சுப்ஹானல்லாஹி வ பிஹம்திஹி சுப்ஹானல்லாஹில் அஸீம், சுப்ஹானல்லாஹி வ பிஹம்திஹி சுப்ஹானல்லாஹில் அஸீம் என்பதாக ரொட்டி மாவு பிணையும் போது, ரொட்டி சுடும் போது எல்லா டைம்லையும் தஸ்பீஹ் ஓதிக்கிட்டே இருக்கிறாரு. உடனே அஹ்மது பின் ஹம்பல் ரஹ்மத்துல்லாஹி அவங்க கேட்குறாங்க, என்னப்பா ஓதுற அப்படின்ட்டு. என் வாழ்க்கையில நீண்ட வருட காலமாக இந்த தஸ்பீஹை நான் ஓதிக்கிட்டு தான் இருக்கேன். இந்த தஸ்பீஹை நிப்பாட்டிட்டேன்னா எனக்கு ரொட்டி சுட வராது. ரொட்டி சுட ஆரம்பிச்சிட்டா இந்த தஸ்பீஹ் என் வாயில தானாக வந்துடும், அப்படி பழகி போச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. உடனே அஹ்மது பின் ஹம்பல் ரஹ்மத்துல்லாஹி கேட்பாங்க, இது எவ்வளோ பெரிய தஸ்பீஹ் தெரியுமா? இந்த தஸ்பீஹ் மிகவும் சிறந்த தஸ்பீஹ், அல்லாஹ் திக்ர் செய்யக்கூடிய முறையில் சிறந்த தஸ்பீஹ். இந்த தஸ்பீஹ் ஓதுறதுனால உனக்கு நிறைய வாழ்க்கையில நல்லது நடந்திருக்குமே அப்படின்னு சொல்லும்போது அந்த ரொட்டி கடைக்காரர் சொல்லுவார், நல்லது நடந்திருக்கு, நான் வாழ்க்கையில கேட்ட எல்லா காரியங்களையும் அல்லாஹ் நிறைவேற்றி விட்டான். எல்லா காரியங்களும் இதுவரை எதுவுமே இல்லை எனக்கு நிறைவேறாது என்று, ஒன்றை தவிர என்று கூறினார். என்னப்பா அந்த ஒன்று, எல்லாத்தையும் நிறைவேற்றிட்டு அல்லாஹ் அந்த ஒன்று மட்டும் ஏன் நிறைவேற்றலை சொல்லுங்கன்னு சொல்லும்போது சொல்லுவார், எனக்கு நீண்ட கால ஆசை அஹ்மது பின் ஹம்பல் ரஹ்மத்துல்லாஹி அவங்கள வாழ்க்கையில ஒரு டைமாவது நேரில் பார்க்கணுங்கிறது ஆசை. சொன்னோடனே அஹ்மது பின் ஹம்பல் ரஹ்மத்துல்லாஹி அவங்க அழுதுருவாங்க. சொல்லுவாங்க, அந்த அஹ்மது பின் ஹம்பல் ரஹ்மத்துல்லாஹி நான் தான்ப்பா, அல்லாஹ் உன்னிடத்திலே என்னை இழுத்து கொண்டு வந்திருக்கின்றான். நான் மஸ்ஜிதில் படுத்திருந்தேனா சொல்லுவாங்க, இப்படி விளக்கமா சொல்லுவாங்க, நான் மஸ்ஜிதில் படுத்திருந்து அங்கே அனுமதிச்சிருந்தாங்கன்னா உன்னை வந்து பார்த்துருக்க முடியாது, அல்லாஹ் அங்கிருந்து விரட்டிட்டான். வெளியில வந்து வாசப்படியிலையும் படுத்தேன், அங்கிருந்து விரட்டிட்டான். வெளியே வந்துக்கிட்டே மழை பெய்யுது, மழை பெய்யாம இருந்ததுன்னா நான் வேற எங்கேயாவது இடம் தேடி போயிருப்பேன், மழை பெஞ்சனால உன் கடை எதிர்த்தாப்பே இருக்கு வந்துட்டேன்.
அல்லாஹ் வந்து ஒன்ன நீ ஓதன தஸ்பீகுடைய பரக்கத்து, நீ ஓதன தஸ்பீகுக்கு உண்டான மரியாதை அல்லாஹ் என்னை வந்து சேர்த்துட்டான், உன்னை இழுத்து கொண்டு வந்திருக்கிறான் அப்படின்னு சொன்னாங்கன்னா திக்ருனுடைய மகிமை நாம் யோசிக்க வேண்டும். அல்லாஹ்வை அதிகமாக திக்ரு செய்வதனால் மன நிம்மதி, கஷ்ட நஷ்டங்கள் அனைத்தும் நீங்கி விடுகின்றது. அந்த கலிமாவை பற்றி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க புகாரி ஷரீஃப்ல அந்த ரொட்டி கடைக்காரர் ஓதுனார் அல்லவா, சுப்ஹானல்லாஹி வ பிஹம்திஹி சுப்ஹானல்லாஹில் அலீம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கூறிய ஹதீஸ், கலிமத்தானி ஹஃபீஃபத்தானி அலல் லிசானி, நாவுல சொல்றதுக்கு ரொம்ப லேஸ், ரெண்டே கலிமா தான், நாவுல சொல்றதுக்கு ரொம்ப லேசானது. சகீலத்தானி ஃபில் மீசானி, நாளை கியாமத் நாளிலே மீசான் தராசுல எடை அதிகமாக இருக்கக்கூடிய தஸ்பீஹ். ஹபீபத்தானி இலர் ரஹ்மானி, ரஹ்மானுக்கு ரொம்பவும் பிடித்த இரண்டு தஸ்பீஹ், சுப்ஹானல்லாஹி வ பிஹம்திஹி சுப்ஹானல்லாஹில் அஸீம் என்பதாக ஹதீஸ் இருக்கிறது. அல்லாஹ்வுக்கு ரொம்பவும் பிடித்தமானது. இதை வைத்து தான் மாலிக் ரஹ்மத்துல்லாஹ், அஹ்மத் பின் ஹம்பல் ரஹ்மத்துல்லாஹ் அவர்கள் கூறுவார்கள், திக்ருடைய மஜ்லிஸிலே அமர்பவர்களுக்கு தெரியும், திக்ர் அதிகமாக செய்யக்கூடியவர்களுக்கு தெரியும், திக்ர் செய்வதனால் ஜோஷ் உண்டாகும், உடல்ல ஒரு விதமான சக்தி குவத் ஏற்படுவது தெரியும். அதிகமாக திக்ர் செய்யும் போது அல்லாஹ் அல்லாஹ் என்பதாக செய்யும்போது தெரியும். ஒரு முறை அல்லாமா கத்தாலி ரஹ்மத்துல்லாஹ் அவர்கள் திக்ரில் அமர்ந்திருக்கிறாங்க, கூட்டமாக இருக்கிறாங்க, எல்லாம் அல்லாஹ் அல்லாஹ் திக்ர் செஞ்சுட்டே இருக்கிறாங்க. அப்ப அறிவியல் தந்தைன்னு சொல்லுவாங்க அபு அலி சீனா. அபு அலி சீனா அறிவியலின் தந்தை, போற்றக்கூடியவங்க அவங்க. அவங்க அந்த மஜ்லிஸ்க்கு வராங்க, வந்துட்டு சொல்றாங்க, என்னப்பா பண்ணிருக்கீங்க, அல்லாஹ் அல்லாஹ் திக்ரு செய்கிறீங்க, மன நிம்மதி கிடைச்சிருமா உங்களுக்கு, உங்களுக்கு இது சொல்றதுனால ஜோஸ் உண்டாயிருமா, உங்களுக்கு எல்லா விதமான இது இதாயிருமா அப்படின்னு சொல்லி ரொம்ப இதாக பேசுவாங்க. அங்கே திக்ரில் உள்ளவங்களாம் சொல்லுவாங்க, ஆமாப்பா எங்களுக்கெல்லாம் கிடைக்குது இது மாதிரி, அதெல்லாம் எப்படி நம்புறீங்க அப்படின்னு சொல்லி ரொம்ப இதாக பேசுவாங்க. கக்கானி நமக்கு பொறுமையாக பார்ப்பாங்க. திடீர்னு அவரை பார்த்து போடா கழுது அப்படின்றவாங்க. அபு அலி சீனாவை பார்த்து போடா கழுது அப்படின்றவாங்க. உடனே அவருக்கு சரியான கோபமாயிரும், முகம்லாம் செவந்துரும். அப்போ அபு அலி சீனா சொல்லுவாங்க, நான் எவ்வளோ பெரிய ஆள் தெரியுமா, என்னை பார்த்து போடா கழுது அடிக்கிறீங்கன்னு சொன்னோன்னே அல்லாமா கக்கானி நமக்கு அவங்க சொன்னாங்க, போடா கழுதுன்னு சொன்ன ஒரு வார்த்தைக்கே உனக்கு முகம் இவ்வளோ சிவக்குது, உன்னுடைய எவ்வளோ எவ்வளோ கோபம் வருது. அதே போலதான் அல்லாங்கிற வார்த்தை எங்களுக்கு, அல்லாங்கிற திக்ரு எங்களை வந்து ஜோஷ்படுத்துது, அல்லாங்கிற திக்ரு மூலியமாக எங்களுக்கு உடல் சக்தி பெறுது என்பதாக கூறுவார்கள். திக்ரின் மூலியமாக எல்லா விதமான மன நிம்மதியும் கிடைக்கின்றது. அதே போன்று நாளை கியாமத் நாளில் ஏழு நபர்களுக்கு, நாளை கியாமத் நாளில் அரிசியில் ஏழு நபர்களுக்கு நிழல் கிடைக்கும். அதில் ஒன்று அல்லாஹ்வை திக்ரு செய்யக்கூடியவர்கள். அல்லாஹ்வை திக்ரு அதிகமாக தனிமையிலே உட்கார்ந்து அல்லாஹ்வை திக்ரு செய்பவர்களுக்கு நாளை கியாமத் நாளிலே நிழல் கிடைக்கும். எனவேதான் கூறுவார்கள், காசு பணங்களை கையோட வச்சுக்கணும். குடும்பம், மக்கள், மனைவி, மக்கள், சொந்த பந்தங்கள்லாம் மடியோட வச்சுக்கணும். கல்வில் அல்லாஹ் மட்டும்தான் வைக்கணும், வேற யாரையும் வைக்கக்கூடாது. எந்த ஒரு மனுஷன் செல்வங்களையும் தன்னுடைய குடும்பங்களையும் மற்றவைகளை உள்ளத்திலே கொண்டு வருகிறானோ அவன் மிகப்பெரிய முட்டாள் என்பதாக கூறுவார்கள். அல்லாஹுவை மட்டுமே கல்விலே வைக்க வேண்டும், மற்றவர்கள் எல்லாம் வெளியிலே வைக்க வேண்டும் என்பதாக கூறுவார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்படி துஆ கேட்பார்கள், அல்லாஹும்ம ஜஅல்னி தக்காரா, ரப்பே அதிகமாக உன்னை நினைக்க, அதிகமாக உன்னை திக்ரு செய்ய தௌஃபீக் செய்வாயாக என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதிகமாக துஆ கேட்பார்கள். அதுபோன்று அல்லாஹு தாலாவை அதிகமாக திக்ரு செய்து அவனுடைய திருப்பொருத்தத்தை பெற்று மனநிம்மதி பெற்று இந்த உலகத்திலே வாழக்கூடிய பாக்கியத்தை வல்ல ரஹ்மான் நம் அனைவருக்கும் தந்தருள் புரிவானாக. ஆமீன்.